ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட்டு நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது எதற்கு? செய்தும் பிரயோஜனம் கிடையாது அல்லவா என் தங்கமே. உன் துணையை பற்றி நீ கவலைப்படாதே தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது நல்ல விதமாகத்தான் இருக்கின்றாய். இத்தனை நாட்களாக உன் துணை நினைத்தது என்னிடம் பிரச்சனைகள் செய்து கொண்டே இருக்கின்றாயே, அதற்கெல்லாம் முடிவு கிடையாதா? அதற்கெல்லாம் ஒரு முடிவு வராதா என் அப்பா என்று நீ கதறினாயே. உன்னுடைய துணை நல்ல விதமாக நல்ல மனிதராக இப்பொழுதுதான் இருக்கின்றார் என் தங்கமே. இப்பொழுது ஒரு நல்ல மனிதனாக மாறி இருக்கின்றார் என் பிள்ளையே. நினைத்தது அனைத்துமே நடக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் நடப்பதில் எல்லோற்றுக்கும் பதிலுக்கு பதில் பேசிக்கொண்டே இருந்தால் அதற்கு பிரச்சனை அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். அதன் பிரச்சனை அதிகப்படுத்தி கொண்டேதான் இருக்குமோ அல்ல குறையாது என் குழந்தையே. நடப்பதற்கெல்லாம் பதிலுக்கு பதில் பேசிக்கொண்டிருந்தால் அறிவானவர்களும் அல்ல, மௌனமாக விலகி நிற்பதால் முட்டாளும் இல்லை. இதை முதலில் நீ தெரிந்து கொள் என் தங்கமே. நீ கண்ணீர் பெருகி முறுக்கி முறுக்கி அழுது கொண்டாலும் கூட உன் அப்பன் என்றும் உனக்கு துணை இருப்பேன். நீ என்றும் என்னை அழைக்கின்றாயே கண்ணீருடன், உன் துணை நினைத்து தான் அழைக்கின்றாய் என்று எனக்கு தெரியும் என் தங்கமே. ஆனால் நான் உன் துணையை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறிவிட்டேன் என் தங்கமே. அவரை நான் பார்த்து கொள்கின்றேன். இனி ஒவ்வொரு விதமாகவும் சரி உனக்கே வந்து நடக்கும் என் தங்கமே. ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக உனக்கு வந்து அடையும்படி நான் செய்வேன் என் தங்கமே. நீ இவ்வளவு நாள் கவலைப்பட்டதும் காயப்பட்டதும் எல்லாம் போதும் தங்கமே. இனி உனக்கு வருவது எல்லாம் சரியாக நடந்து முடிந்துதான் வரும் என் தங்கமே. உனக்கு தவறான இனி ஒரு செயலும் உன்னை தேடி வராது என் தங்கமே. எல்லாம் நல்லபடியான விஷயங்களும் நல்ல செயல்களும் உன்னை தேடி வரும்படி செய்வேன் என் தங்கமே. ஆனால் சில உறவுகள் உங்களின் தேவை முடிந்தவுடன் உங்களை தூக்கி எறிந்துவிட்டு போய்விடுகிறார்கள் அல்லவா? அதை நினைத்து நீ கவலைப்பட்டு புலம்பிக் கொண்டே இருக்கின்றாயே என் தங்கமே.
சில உறவுகள் அப்படித்தான். தேவைக்கென்று ஒருத்தரிடம் பழகி தேவை முடிந்தவுடன் அவரை விட்டு விலகி சென்று விடுவார்கள். அதனால் தான் சொல்கிறேன், யாரிடம் பழக்கம் வைக்கும் முன்னரே அவரை நன்கு அறிந்து புரிந்து அதன் பிறகு அவரிடம் நட்பு பாராட்டுவது இல்லை உறவு வைப்பது என நீங்கள் அறிந்து அதன் பின் செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் எதற்கு கூறிக்கொண்டிருக்கின்றேன் இத்தனை முறை. நீ எச்சரிக்கையாகவும் பாதுகாக்கவும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் அப்பன் உனக்காக வந்து சொல்கின்றேன். அதை புரிந்து நீ எச்சரிக்கையாக இருந்து கொள் என் தங்கமே. தன் தேவைகள் முடிந்த பிறகு தேடு என்று சொன்னாலும் கூட தெருவில்தான் விட்டு விடுவார்கள் என் தங்கமே. தேவை முடியும் வரைதான் எல்லாமே என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழும் உலகம்தான் இது. அதனால் அதையெல்லாம் பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாயா? நீ தனியில் நின்றாலும் சரி, நீ ஒரு தனிக்காட்டு ராஜாவாக சிங்கம் போன்ற தனிமையாக இருக்கின்றாய் என்று கர்ஜனையோடு இருந்து கொள் என் தங்கமே. நீ ஒரு தனி காட்டு ராஜா என்பது தெரிந்து கொள் என் தங்கமே. உன்னோடு ஆனால் நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது என்னுடன் நான் கொடுக்கின்றேன், உன்னிடம் நான் கொடுக்கின்றேன். இன்றைய சூழ்நிலையை வைத்து நாளை முடிவு செய்யாதே. நாளை உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்து கூட உன் வாழ்க்கை வளர்ச்சியடையலாம். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. உன் துணையின்றி நல்லபடியாக வருவார். நான் உன்னோடு இருக்கின்றேன் பிள்ளையே. நீ சந்தோஷமாக இருப்பதையே இந்த தாய் நான் விரும்புகின்றேன். நீ அர்த்தமின்றிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றோடு முடிவு வரப்போகின்றது. எல்லாவற்றிற்கும் முடிவு கிடைக்கப் போகின்றது. தனியே நிற்கின்றோமே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயே, உன் துணை உன்னோடு உனக்கு துணையாக உன் அப்பன் சிவபெருமான் இருக்கின்றேனே என் தங்கமே. நீ தைரியமாக இருக்க வேண்டாமா? தனியே நிற்கின்றோம் என்று நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? உனக்கு பலமாக உன் அப்பன் இருக்கிறேன் என்று சந்தோஷப்படுவாயா? நீ தனியாக இல்லை, நான் இருக்கின்றேன். தனியே நின்றாலும் ஒற்றை முள் போன்று கூர்மையாக உன் மேல் யாராவது ஏறி உன்னை மிதித்து விடலாம் என்று நினைக்காதபடி நீ மிக கூர்மையாக இரு தங்கமே. ஏறி உன்னை மிதித்து மிதித்து உன்னை கீழே அமைத்து விடலாம் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாகட்டும் என் தங்கமே. அவர்கள் நினைக்காத அளவிற்கு நீ கூர்மையான முல்லை போன்று தனிமையில் கர்ஜி என் தங்கமே. அப்பொழுதுதான் உன்னை ஏறி மிதிக்க சில பேர் பயம் கொள்வார்கள் என் தங்கமே. உன்னை மிதிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு தயக்கம் வரும் என் தங்கமே. பிடித்து ஒதுக்க நினைப்பவர்களுக்கெல்லாம் தயங்குவார்கள். உன்னை காக்க நான் இருக்கின்றேன் என் தங்கமே. இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கென்றுதான் நான் இருப்பேன். எந்த ஒரு கஷ்டமும் உன்னை துன்பமோ உன்னை நெருங்க விடாமல் உன்னை நான் பாதுகாப்பாக பார்த்து கொள்வேன். நீ என்னை என்ன விரட்டி அடித்தாலும் சரி, உன்னால் என்னை என்றும் மறக்க முடியாது. உன்னால் என் மீது வைத்த உண்மையான பாசத்தை மறைக்க முடியாது என்று எனக்கு தெரியும். உண்மையில் உனக்காகவே வாழ்வேன் என் தங்கமே. உன் பிள்ளையை நீ வைத்து சிறப்பாக வளர்த்திவிடு என் தங்கமே. என் பிள்ளையை வைத்து உன்னுடைய நல்லபடியாக பார்த்து கொள்வதே என்னுடைய முதற் கடமையாகும். உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்து நல்லபடியான வாழ்க்கையை தருவதே இந்த அப்பனின் முதல் கடமையாகும் என் தங்கமே. உன்னிடமிருந்து தீய அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு உன் வாழ்க்கையில் தீபத்தை ஏற்றி ஒளி பெருக்க செய்வேன் என் தங்கமே. உன் வாழ்க்கை இருளில் இருக்கின்ற உன் வாழ்க்கையை பிரகாசமான ஒளி போன்று மாற்றி தருவேன் என் தங்கமே. நான் உன்னோடு இருக்கின்றேன். பயங்கள் படாதே தங்கமே. தைரியத்தோடு எதிர்த்து நில். உன்னுடன் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என் தங்கமே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈசப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவ ஓம் நமக. வாழ்க வளமுடன்.